அரசர் உடல்நிலை சரியவில்லை என்பதை அறிந்த எதிர்நாட்டு அரசன் சுதர்சன நாட்டின் மீது போர் தொடுக்க ஆயத்தமாகிறான். அரசருக்கு சிகிச்சை நல்ல முறையில் முடிந்தது. இருப்பினும் அவர் 7 நாட்களுக்கு ஓய்வு எடுக்க வேண்டும் என்று வைத்தியர் கூறினார். அரசர் கஜமுகவுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். எதிர்நாட்டு மன்னன் போருக்கு வருவதை அறிந்த அரசர் தனது இரண்டாவது தளபதியான வேங்கை வேலன் அழைத்தார். அரசர் தனது இளைய சகோதரரை உதவிக்கு அழைத்து வருமாறு வேங்கை வேலனிடம் கூறினார். வேங்கை வேலன் பயணத்தை தொடங்கினான். காட்டில் ஒரு ஓநாய் அரக்கன் இருந்தான். அவன் வேங்கை வேலனிடம் போர் புரியுமாறு அறைகுவல் அழைத்தான். வேங்கை வேலன் போருக்கு தயாராகினான். ஆனால் ஓநாய் அசுரன் ஒரே நேரத்தில் 4 உருவம் எடுக்கும் திறன் கொண்டவன். அதில் உண்மையான உருவத்தைக் கண்டு வேங்கை வேலன் அழிக்க வேண்டும். வேங்கை வேலனும் அதன் உண்மையைக் கண்டு அந்த ஓநாய் அசுரனை கொன்று வீழ்த்தினான். வேங்கை வேலன் அரசர் இருக்குமிடத்திற்கு வந்தான். அங்கு வேங்கை வேலுனின் தம்பி கரிவேலன் இருந்தான். அரசரின் உடல்நிலை குறித்து அவனிடமும் அரசரின் சகோதரரிடமும் எடுத்துக் கூறினான். உடனடியாக அரசரின் சகோதரர் ஹரிராம் இறைவனிடம் தன் சகோதரனை காப்பாற்றுமாறு வேண்டுதலிட்டார். பின்பு அரசரை நோக்கி பயணத்தை தொடங்கினார். சுதர்சன நாட்டை அடைந்த அரசர் அரிராமுக்கு அங்கு இருந்த போர் வீரர்கள் அவரை அரசர் சுதர்சனனிடம் அழைத்துச் சென்றனர்.
கிட்ஸ் ஆஃப் கிட்ஸ் சேனலை like, comment, share, subscribe, bell icon press பண்ணுங்கள்.